அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்து அட்சத்தால பதிவிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையை கண்டுபிடித்த எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பௌடமூர்த்தி ஐயாவின் கருத்துக்களை வந்து இந்த பதிவில் வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப ஜோடம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இது வந்து ஒரு கட்டம், நவக்கிரக ராசி கட்டம். இதில் பார்த்தீங்கன்னா காலபுருஷன் அப்படிங்கிறவருக்கு வந்து இந்த மேசம் அப்படிங்கிறது வந்து ஒன்றாம் இடமா இருக்கும். அப்புறம் இந்த மூன்றாம் இடம் வந்து மிதுனமாக இருக்கும். இந்த மிதுனம் அப்படிங்கிறது வந்து மூன்றாம் இடம் தொலைத்தொடர்பு சம்பந்தமானது. இந்த தொலைத்தொடர்பு சம்பந்தமான இடத்துல நம்மளுக்கு வந்து திருவாதிரை அப்படின்னு ராகுவோட நட்சத்திரங்கள் ஒன்று இரண்டு மூன்று நான்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற இடத்துல கேதுவின் நட்சத்திரங்கள் இருக்காங்க. நம்மளுக்கு வந்து மூலம் அப்படின்னு வரும். சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப இந்த தொலைத்தொடர்பு சாதனங்கள் அப்படிங்கிற மூன்று அப்படிங்கிற டபிள்யூ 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 அப்படின்னு ஆரம்பிக்கிற வலைத்தளங்கள் இவங்க அனைத்துமே பார்த்தீங்கன்னா இந்த ராகு இந்த ராகு அப்படிங்கிறவன் இந்த கேது அப்படின்னு இவங்களோட கண்ட்ரோல் வந்து வந்துடும். சரிங்களா? அப்போனா இப்போ நிறைய யூடியூபர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா யூடியூப் லைவ் அப்படின்னு பண்ணுறாங்க. இது வந்து நிறையா விஷயங்களை பண்ணுறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இரவு பொழுதுகளில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய படிக்கிற சிறு பிள்ளைகள், மாணவ மாணவர்கள் இவங்களை வந்து இரவு நேரத்தில் படிக்கும் பொழுது அவங்க மனதை அலைக்கழிக்கும் விதமாக, ஆபாசத்தை தூண்டும் விதமாக, அங்க அடையாளங்களை கா காண்பிக்கும் விதமாக, அதாவது லேசாக அறகுறையாக பட்டும் படாமல் காமிக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து இந்த ஆபாச உணர்வுகள் வந்து தூண்டப்படுது. சரிங்களா? இப்போ இரவு பார்த்தீங்கன்னா அப்படிதான் நிறைய நடக்குது. சரிங்களா? முந்தி நாங்கள்லாம் படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மஞ்சள் பத்திரிக்கை அப்படின்னு ஒரு பத்திரிக்கையே உண்டு. அது பேரே மஞ்சள் பத்திரிக்கை தான். சரியா? திருமணத்திற்கு மஞ்சள் பத்திரிக்கை தான் அடிப்பாங்க. இப்படி ஆபாசம் சம்பந்தமான விஷயத்துக்கும் மஞ்சள் பத்திரிக்கைன்னு தனியாக இருக்கும். சரிங்களா? நம்ம கடைகளில் போய் கேட்டோம்னா நம்மளுக்கு புக்கு கொடுப்பாங்க, மறைச்சி மறைச்சி கொடுப்பாங்க. சரிங்களா? அதாவது புக்கு தருவாங்க. அது வந்து ஆபாசம் சம்பந்தமாக முழுக்க முழுக்க எழுதப்பட்ட கதைகளாக இருக்கும். அதை படிக்கும் பொழுது பாலுணர்வு தூண்டப்படும். நாங்கள் சிறு பிள்ளைகளாக இருக்கப்ப. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தட்டு, பண் தட்டுங்கிறோம்ல, நம்ம டிஸ்க்குங்கிறோம்ல, அதில் வந்தது. இப்போ நம்ம நெட்டில் வந்துருச்சு. இது வந்து ஆபாச வீடியோ அப்படிங்கிறது பார்க்குறது அது தனி கேரக்டர். அது வந்து என் மனதுக்கு இஷ்டப்படுறேன், நான் மஞ்சள் பத்திரிகையவோ இல்லை ஆபாச வீடியோவோ பார்க்குறேங்க, அது என்னுடைய தனிப்பட்ட செயல். சரிங்களா? அது வந்து யாரையும் பாதிக்காது. நமக்கு அந்த ஒரு வலைத்தளம் இருக்குன்னு தெரியுது, அதில் போய் நம்ம பார்க்குறோம், அது வந்து என்னுடைய தனிப்பட்ட செயல். ஆனால் ஒரு சில நேரங்களில் யூடியூப் லைவர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா தன் மனதறிஞ்சு தன்னுடைய அங்க அடையாளங்களை தன் கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து இணைவது போல, அதான் லேசாக பட்டும் படாமல் ஒரு சில தவறுகள் வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. சரிங்களா? அப்போ இது என்ன செய்யும்னா, இப்போ வந்து குரூப் ஸ்டடி அப்படிங்கிற பேரில் பிள்ளைகளோ அப்படின்னா நம்ம பிள்ளைகளோ இரவில் வந்து படிக்கிறாங்க, பேரண்ட் வந்து கொஞ்சம் அசந்து உறங்குறாங்க, சரி எதையோ ஒன்று நோண்டுவோம் சொல்லி யூடியூப் லைவுங்கிறத தொட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இரவு நேரங்களில் வந்து ஆபாசம் சம்மந்தமான ஏதாவது ஒன்று வந்து அவங்க பார்க்குறாங்கன்னா அவங்களுடைய மனது வந்து தூண்டப்படும். எதற்கு அப்படின்னா இரவு நேரத்தில் நான் படிக்கிறேன்னு சொல்லிட்டு தப்பு தப்பாக செய்வாங்க. அப்படி செய்யும் பொழுது இந்த மூன்று அப்படிங்கிற விந்து வீரியத்தன்மை விரைப்புத்தன்மை அப்படிங்கிற பார்த்தீங்களா, இந்த மாதிரி விஷயங்கள் தூண்டப்பட்டு அவங்களுடைய உடல்ல இருந்து இப்போ அவங்களுடைய கிரக இயக்கங்கள் ஒரு ஜாதகருக்கு வந்து எட்டு அப்படிங்கிறதும் பதினொன்று அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மறைவிடம் மறைவிடம் சார்ந்த சுகங்கள் அப்படின்னு காமிக்கும். அப்புறம் ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த எட்டு பதினொன்று அப்படிங்கிறது எங்கேயாவது சம்மந்தப்பட்டிருந்ததுன்னா அவங்க வந்து மறைமுகமான சுகங்கள் அனுபவிக்கணும் பிராப்தம் வரும். அப்படி இருக்கும் பொழுது அந்த அப்படிப்பட்ட நபர்கள் தான் பார்த்தீங்கன்னா அதீதமான இப்படிப்பட்ட மஞ்சள் பத்திரிகை படிக்கிறது, ஆபாச வலைத்தளங்களை போடுறது, யூடியூப் லைவில் வந்து கொஞ்சம் சரியில்லாத வீடியோ பார்க்குறது அப்படின்னா அவங்களுடைய தன்மையில் வந்து இயற்கையாகவே இருக்கும். இது வந்து சிறு வயசுல இருந்து எழுபது வயசு தாத்தாவாக இருந்தாலும் அந்த கிரக இயக்கங்கள் அப்படி போனால் அது ஆணாக இருந்தாலும் சரிங்களா பெண்ணாக இருந்தாலும் பாலுணர்வு தூண்டப்படும். அப்படி இருக்கிறதுனால காம இச்சைகள் மனதில் விதைக்கப்படுவதனால என்ன நடக்கும் அப்படின்னோம்னா, இந்த யூடியூபர்ஸ் லைவ் போடுறாங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு வந்து அவங்களுடைய சுய ஜாதகத்தில் இப்போ உதாரணத்துக்கு அவங்களுடைய அட்சய நட்சத்திர புள்ளி அட்சய லக்னம் அப்படிங்கிறது உதாரணமாக நம்மளுக்கு வந்து இன்னைக்கு வந்து இங்கே ஏஎல்பி போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஏஎல்பி போய்கிட்டு இருக்கு. இப்படி போய்கிட்டு இருக்கப்ப நம்ம ஏதோ ஒரு தவறு செய்கிறோம். யூடியூப்பில் வந்து லைவ் போடுறப்ப ஒரு ஆபாசம் சம்மந்தமான ஒரு தவறு செய்கிறோம். அதன் மூலமாக நம்ம வந்து நிறையா லைக்ஸு சப்ஸ்கிரைபர்ஸு அட்டன் பண்ணுறோம். சரிங்களா? அது வந்து ஒருவருடைய மனதையோ உடலையோ கெடுக்குது. அது நமக்கு நல்லா தெரியுது. நம்ம இப்படி பண்ணால் அடுத்தவங்க இதை தான் செய்வாங்கன்னு உணர்ந்து தான் அதை தூண்டுறோம். சரிங்களா? அப்படி இருக்கப்ப என்ன நடக்கும்னா, இந்த அச்சலக்கணம் முடியும் போகிற தருவாயில் நம்மளுக்கு வந்து பூரட்டாதின்னு வரும் ஒரு நட்சத்திரம். அதாவது குருவின் நட்சத்திரங்கள் இயங்கும் பொழுதும் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று, அதுக்கடுத்து இந்த லக்னம் அப்படியே நகண்டு இங்கே போகும். இந்த ஏஎல்பி போகும் பொழுது பூரட்டாதி நாலு போகும். அடுத்து உத்திரட்டாதின்னு வரும். எங்கள் அண்ணாச்சி வர்றார், அப்போ தான் பனிஷ்மெண்ட்டு தருவார். ஏன்னா நம்ம ஆசிரியர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சனி பகவான் அப்படின்னா நேர்மையானவர், ஒரு பெரிய ஜட்ஜு மாதிரி. அப்படின்னா பனிஷ்மெண்ட்டு இங்கே பூரட்டாதி நட்சத்திரம் இயங்கும் பொழுது குரு கொடுத்துருவார். அவரால் முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துருவாரு. அவரால் முடியாத விஷயத்த நம்ம இங்கே வந்து சனி பகவான் கொடுப்பாரு. இப்போ உதாரணம் இந்த லக்னமா அப்படின்னா அப்படி கிடையாது. யாராக இருந்தாலும் சரி, நமக்கு இந்த லக்னம் இங்கே போகுது அப்படின்னா அடுத்து இந்த லக்னம் இங்கிட்டு மாறும். இங்கேயும் சனி பகவான் நட்சத்திரம் இருக்குது. அது மாதிரி இந்த லக்னம் இருக்குது, இங்கேருந்து இங்கிட்டு மாறுறப்ப சனி பகவான் நட்சத்திரங்கள் இருக்குது. அதாவது நட்சத்திர புள்ளிகள். நம்மளோட அட்ச லக்னம் இங்கேருந்து இங்கே கன்வெர்ட் ஆகும் பொழுது நம்ம சனி பகவான் நட்சத்திரம் இருக்குது.
இங்கே வந்து உத்திரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு, இங்கே வந்து பூசம் ஒன்று இரண்டு மூன்று நாலு, இங்கே அனுசம் ஒன்று இரண்டு மூன்று நாலு. சரிங்களா? அப்படி இருக்கிறதுனால என்ன நடக்கும்னா, ஒரு தவறு நம்ம செய்கிறோம். அப்படி செய்யும் பொழுது அந்த தவறுக்கான தண்டனைகளை வந்து இந்த சனி பகவான் கொடுப்பாரு அப்படின்னாங்க. அதை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, அவங்களோட சுய ஜாதகத்தில் அட்சய லக்னத்திற்கு எப்படி இப்போ உதாரணத்துக்கு பத்தாம் இடத்துல போய் சனி பகவான் உட்காராருன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த பார்த்துங்களேன், இந்த அட்சலக்கணம் போகுது, இது முடிஞ்சு இந்த லட்சணம் இங்கே வந்துருச்சு. உதாரண ஜாதகமாக விருச்சிக அட்சலக்கணம் போகுது. அப்படி விருச்சிக அட்சலக்கணம் போகும்பொழுது அனுச நட்சத்திரம் இயங்குது. அப்படி அனுச நட்சத்திரம் இயங்கும் பொழுது சனி பகவான் வந்து பத்தாம் இடம் அப்படிங்கிற தன்னுடைய பகை வீடாக இருக்கின்ற நம்முடைய சூரிய பகவான் வீட்டில் போய் மாட்டிக்கொள்ளும் பொழுது அங்கே வந்து அவங்களுடைய கர்ம வினைகள் வந்து அது அளவுக்கு அதிகமாக இருக்கும். பத்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து கர்மம், கர்மஸ்தானம். சரிங்களா? தொழில் ஸ்தானம். அப்புறம் நம்ம செய்கிற நல்வினை தீவினைங்கிறது வந்து அங்கே வந்து கர்ம பதிவுகள் வந்து அதீதமாக ஸ்டோர் பண்ணப்படும். அப்படி இருக்கப்ப வந்து அவங்க தர்ற பனிஷ்மெண்ட் வந்து நம்ம வந்து தாங்க முடியாது. அப்படின்னால இப்போ எட்டு அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா மறைவிடம், மறைமுகம் அப்படிங்கிறதும் ஜோதிடம் அப்படிங்கிறது உண்டு. அப்படின்னா ஜோதிடம் சம்பந்தமான யூடியூப் லைவ் வருது, இல்லைன்னா சொல்லலை, அதே நாங்கள் பார்க்க தான் செய்கிறோம். இரவில் பார்க்குறப்ப வெளிநாட்டிலேருந்துலாம் பண்ணுறாங்க. சரிங்களா? அப்புறம் இது என்ன செய்யுது, மற்றவர்களை தூண்டுது. எதற்கு? தன்னுடைய வாழ்நிலையை பற்றி தெரிந்து கொள்வதற்காக. இது வந்து நல்ல விதத்தில் பயன்படும் பொழுது, சரிங்களா, நம்முடைய கர்ம வினைகள் வந்து நல்ல தன்மையாக இயக்கப்பட்டுரும். ஆனால் அதே எட்டு அப்படிங்கிறது மறைமுக சுகம் சார்ந்த ஒரு மனிதனுடைய உயிரணுக்களை கொல்லக்கூடிய ஏதோ ஒரு தவறுகள் தூண்டும் பொழுதும், மனதுக்குள்ள வந்து கற்பனைகள் ஏதாவது ஒன்று ஆபாசத்தை தூண்டுற மாதிரி இயங்கும் பொழுதும் நம்மளுக்கு வந்து பாதிக்கும். யாருக்கு பாதிக்கும்? யூடியூப் லைவர்ஸுக்கு பாதிக்கும், பார்க்குறவங்களுக்கு பாதிக்காது. எப்படி ஒரு யூடியூபர் லவர் லைவர் வந்து ஏதோ பண்ணுறாரு, நான் அதை பார்க்குறேன், நான் ஒரு என் உடம்புக்கு வந்து நானே கெடுத்துக்கிறேன். சரிங்களா? அப்படின்னா என் நான் செய்கின்ற தவறு என் உடம்பை பாதிச்சிருது. ஆனால் என்னைய தூண்டுது பார்த்தீங்களா அந்த யூடியூப் லைவ் டெலகாஸ்ட்டு, அது என்ன செய்யும், அந்த யூடியூபர் லைவருக்கு அந்த அந்த அவங்களுடைய அட்ச லக்கணத்திற்கு போகிறப்ப பாதிக்க தான் செய்யும். சரிங்களா? அப்படிங்கிறனால நம்ம கவனமாக இருக்கணும். ஏற்கனவே நம்ம ஆசிரியர் என்ன சொல்லியிருக்காங்க, கர்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம் நாம் செய்த கர்மா நம்மளே அனுபவிக்கணும் ஒரு தன்மையும், நம்மளுடைய தாய் தகப்பன் செய்கின்ற கர்மாவையும் நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னு நம்ம நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அப்படி இருக்கிறதுனால நம்ம செய்கின்ற ஒரு தவறான செயல், அதாவது யூடியூப் லைவ் போட்டோம் அப்படின்னா நமக்கு நிறையா பணம் வரும், காசு வரும், சப்ஸ்கிரைபர் கூடுவாங்க, லைக் வரும், அப்புறம் நமக்கு நிறையா ஒரு இன்கம் வரும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு ஏதாவது ஒரு தவறான செயல் செய்யும் பொழுது அது வந்து நம்மளுடைய சந்ததியவே பாதிக்கும். எப்படி பாதிக்கும்? ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ராகுவின் நட்சத்திரங்கள் பயணிக்கும் பொழுது அவங்க வந்து நிறையா வந்து துன்பத்தை அனுபவிப்பாங்க.
சரிங்களா? ஏன் அப்படின்னா தாத்தா செய்த ஒரு சில விஷயங்களை பையன் நோக்கின்னு வரும். அப்படின்னா நம்ம இந்த பிறவியில் ஒரு தப்பு செய்கிறோம், அது வந்து நமக்கு இப்போ பாதிக்காத மாதிரி தெரிஞ்சால் கூட நம் வர்க்கமாக இருக்கிற நம் பிள்ளைகளுக்கோ அவங்களோட சந்ததியாக இருக்கிற நம்மளோட பேரம்பேத்திகளுக்கோ இதனுடைய தொடர்பு வந்து வந்துடும். அப்படி இருக்கிறதுனால நம்ம வந்து யூடியூப் லைவ் போடும் பொழுது ஆபாசத்தை தேர்ந்தெடுக்கும் பொழுது இல்லை மறைமுக ஆபாச கவர்ச்சியை தூண்டும் பொழுது நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நாமே ஒரு குழியை வெட்டிக்கிறோம் அப்படிங்கிற மட்டும் இதில் வந்து உணர முடியும். அப்படி இருக்கனால இது வந்து ஒரு எச்சரிக்கை பதிவாக எடுத்துக்கலாம். யூடியூப் லைவ் நடத்தும் பொழுது நம்ம வந்து மறைமுகமாக உள்ளுணர்வை தூண்டும்படியாக எதையும் நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த தருணத்தை வந்து ஒரு வேண்டுதலாக இந்த தருணத்தை நான் வைக்கிறேன். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை, எந்த அட்சலக்கணம் போய்கிட்டு இருக்கு, எந்த அட்ச நட்சத்திர புள்ளி போய்கிட்டு இருக்கு, அதற்கு அடுத்து வருகின்ற அட்ச நட்சத்திர புள்ளிகள் எப்படி இயங்குது, அதன் மூலமாக நம்ம கர்ம வினை செயல்படும் அப்படின்னு நம்மளை புரிய வச்ச நம்மளது ஆசிரியர் உயர்திரு புரோடமூர்த்தியாவுக்கும் அவருடைய அட்சலக்கணம் பற்றி ஜோட முறைக்கும் இந்த தருணத்தில் வந்து நான் வந்து நன்றி சொல்கிறேன். நம்மளுடைய சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.